வாணியம்பாடியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கட்சியிலிருந்து விலகுவதாக செய்தியாளர்களை சந்தித்த போது சிலர் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த அம்பலூர் பகுதியைச் சேர்ந்தவர் தேவேந்திரன். இவர் நாம் தமிழர் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளராக இருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் கட்சியிலிருந்து விலகுவதாக தனது ஆதரவாளர்களுடன் வாணியம்பாடியில் தேவேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அங்கு வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தேவேந்திரனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேவேந்திரனுக்கும் அவர்களுக்கும் கை கலப்பு ஏற்பட்டது.
யாருக்கும் சொல்லாம அவங்கள போய் கேளுங்க.
இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் வாணியம்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
போய் கேளுங்க. உன்ன கேட்க சொல்லி சொல்லலையே. யாருக்கும் தலைமை கேட்டது, எங்கிட்ட தலைமை கேட்டது.
அப்ப எப்படி கட்சியில எல்லாரும் மொத்தமா திருட்டு பசங்கன்னு சொல்றீங்க?
இஷ்டம் என் இஷ்டம், எதனா பேசுறேன். என் இஷ்டம். உங்களுக்கு தெரியுமா? என் வேட்பாளர் அது கட்சியோட
அன்வயசுல பணம் வாங்கி
மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க. மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க. மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க.
நீங்க வேட்பாளர் கொடுக்கறது உங்களுக்கு மட்டும் தான் உரிமை இருக்குதா? எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லையா?
யாருக்கும் சொல்லாம அவங்கள போய் கேளுங்க. போய் கேளுங்க.
யாரே கட்டி கொடுத்தீங்க நீங்க வேட்பாளர்?
உன்னை கேட்க சொல்லி சொல்லலையே.
எல்லாருக்கும் தெரியும்.
யாருக்கும் காரணம் கொடு.
என்ன கேட்க சொல்லல, இவரை கேட்க சொல்லல. அப்ப எப்படி கட்சியில எல்லாரும் மொத்தமா திருட்டு பசங்கன்னு சொல்றீங்க?
எங்கிட்ட தலைமை கேட்டது, எங்கிட்ட தலைமை கேட்டது.
ஆதாரம் காட்டுங்க அண்ணா.
போய் கேளுங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் யார் கேட்டாங்க?
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க, அப்ப நீங்க தான் ஆதாரம் காட்டணும். மாவட்டம் எப்படி காட்டும்? தலைமை தான் எப்படி காட்டும்?
அவன் கேட்டான் நான் சொல்றேன்.
மாவட்டமா நீங்க தான் இருக்கீங்க, நீங்க ஆதாரத்தை காட்டுங்க.
அவங்க கேட்டாங்கன்னு நான் சொல்றேன்.
சரிங்க, நீங்க ஆதாரத்தை காட்டுங்க.
யாருக்கும் சொல்லக்கூடாது, ரகசியமா இருக்கணும்னு என்ன கேட்டாங்க.
மொத்தமா திருட்டு பசங்க யாரு சொல்றீங்க? சரி, யார் திருட்டு பசங்க? நீங்க இருந்தீங்க, அப்ப நீங்க திருடுனா?
யாரு என் வேட்பாளரை மாத்தணும்னு சொல்றேன்.
இத்தனை நாள் நீங்க பயணிச்சீங்க, நீங்களும் திருடுனா?
என் வேட்பாளரை மாத்தணும்னு சொல்றேன்.
இத்தனை நாள் நீங்க பயணிச்சீங்களா, அப்ப நீங்களும் திருடுனா? நாங்க திருட, நீ திருடனா?
நான் திட்டம் இல்லை, நான் சொல்றேன்.
அப்ப எப்படி நீங்க மட்டும் அவங்க இருக்கீங்க, நாங்க மட்டும் எப்படி கேட்க மாட்டோம்?
என் வேட்பாளரை மாத்தணும்னு சொல்றேன்.
மாத்தினது யாரு? தலைவர் தான் மாத்தினாரு. அவன் பண்றீங்க தலைவரை?
யாரு எவன் மாத்திரத்துக்கு வேலை செஞ்சாலும் அவனை போய் கேளுங்க.
அண்ணனை எப்படி நீங்க அவன் வாங்கலாம்?
வேலை செஞ்சவனை போய் கேளுங்க.
நீங்க செஞ்ச சரியில்லைன்றதால நாங்க மாத்துறோம்.
வேலை செஞ்சவனை போய் கேளுங்க. நீங்க வெளியே போ. டேய், உங்ககிட்ட நான் எதுவும் பேசல. என் இஷ்டம், என் இஷ்டம், நான் எதனா பேசுறேன். நீங்க வெளியே போ. டேய், உங்ககிட்ட நான் எதுவும் பேசல. என் இஷ்டம், என் இஷ்டம், நான் எதனா பேசுறேன். நீ போ. என் இஷ்டம். யாருக்கும் சொல்லாம அவங்கள போய் கேளுங்க.
யாரே கட்டி கொடுத்தீங்க வேட்பாளர்?
போய் கேளுங்க.
யாரே கட்டி கொடுத்தீங்க நீங்க வேட்பாளர்?
உன்னை கேட்க சொல்லி சொல்லலையே.
எல்லாருக்கும் தெரியும்.
யாருக்கும் காரணம் கொடு.
என்ன கேட்க சொல்லல, இவரை கேட்க சொல்லல. அப்ப எப்படி கட்சியில எல்லாரும் மொத்தமா திருட்டு பசங்கன்னு சொல்றீங்க?
எங்கிட்ட தலைமை கேட்டது, எங்கிட்ட தலைமை கேட்டது.
ஆதாரம் காட்டுங்க அண்ணா.
போய் கேளுங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் யார் கேட்டாங்க?
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க, அப்ப நீங்க தான் ஆதாரம் காட்டணும். மாவட்டம் எப்படி காட்டும்? தலைமை தான் எப்படி காட்டும்?
அவன் கேட்டான் நான் சொல்றேன்.
மாவட்டமா நீங்க தான் இருக்கீங்க, நீங்க ஆதாரத்தை காட்டுங்க.
அவங்க கேட்டாங்கன்னு நான் சொல்றேன்.
சரிங்க, நீங்க ஆதாரத்தை காட்டுங்க.
யாருக்கும் சொல்லக்கூடாது, ரகசியமா கொடுங்கன்னு என்ன கேட்டாங்க.
மொத்தமா திருட்டு பசங்க யார சொல்றீங்க? சரி, யார் திருட்டு பசங்க? நீங்க இருந்தீங்க, அப்ப நீங்க திருடுனா?
யாரு? என் வேட்பாளரை மாத்தணுங்களே சொல்றேன்.
இத்தனை நாள் நீங்க பயணிச்சீங்க, நீங்களும் திருடுனா?
என் வேட்பாளரை மாத்தணுங்களே சொல்றேன்.
இத்தனை நாள் நீங்க பயணிச்சீங்களா, அப்ப நீங்களும் திருடுனா? நாங்க திருட, நீ திருடனா?
நான் திருடல இல்ல, நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் எப்படி நீங்க மட்டும் ஜவுளி வைக்கிறீங்க, நாங்க மட்டும் எப்படி
என் வேட்பாளரை மாத்தணும்னு சொல்றேன்.
மாத்தினது யாரு? தலைவர் தான் மாத்தினாரு. அவன் பண்றீங்க தலைவரை?
யாரு?
அண்ணனை எப்படி நீங்க அவன் வாங்கலாம்?
எவன் மாத்துறதுக்கு வேலை செஞ்சாலும் அவனை போய் கேளுங்க. வேலை செஞ்சவனை போய் கேளுங்க.
நீங்க செஞ்ச சரியில்லைன்றதால நாங்க மாத்துறோம்.
வேலை செஞ்சவனை போய் கேளுங்க. உங்களுக்கு தெரியுமா?
உங்க சொந்தக்காரர்
என் வேட்பாளர் அது கட்சியில
ஏங்க, பன்னீர்செல்வம் பணம் வாங்கிட்டு
மாத்துறதுக்கு மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க. மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க. மாத்துறதுக்கு காரணத்தை சொல்லுங்க.
நீங்க வேட்பாளர் கொடுத்ததுக்கு உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குதா? எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லையா?
குடு. யாரு?
யாரை யாரை கேட்டு கொடுத்தீங்க வேட்பாளர்?
கேட்டாங்க பாரு.